அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க, இறந்தவர்களுடன் பேசுவது எப்படி அப்படின்னு சொல்லி. ஆனாலும் நிறைய பேர் வந்து என்கிட்ட எந்த மாதிரி கேள்விகள் கேட்குறாங்கன்னா, எப்படி பேசுறதுன்னு எனக்கு தெரியல, என்னால் அட்டம் பண்ணி பார்க்குறேன், ஆனால் எனக்கு வந்து அதில் எந்த விதமான பலனும் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து இந்த ஆவிகளுடன் பேசுபவர்களிடம் நான் வந்து தொடர்பு கொள்ள வேண்டும்னு நினைக்கிறேன். அவங்க வந்து 20,000 சார்ஜ் பண்ணுறாங்க, 30,000 சார்ஜ் பண்ணுறாங்க, இல்லைன்னா சில பேர் 50,000 கேட்குறாங்க. இப்படியெல்லாம் வந்து எனக்கு இருக்கிறதுனால மீண்டும் எனக்கு குழப்பமே வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவதுங்க, இதை ஒரு 4 பாகங்களாக நான் இந்த வீடியோவை நான் பிரிக்கிறேன் உங்களுக்கு. இறந்தவர்களுடன் பேசுவது எப்படி அப்படின்னா, அவங்ககிட்ட எப்படி அவர்களை தொடர்பு கொள்வது அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணுற முயற்சியை அல்ல அது. இறந்த ஆத்மாக்கள் இயல்பாகவே இயற்கையாகவே நம்மை தொடர்பு கொள்ள நினைப்பார்கள். அந்த இயற்கையான தொடர்பை புரிந்து கொள்ளும் தகுதியும் திறனும் நமக்குள்ளே உண்டு. ஆனால் நிறைய மக்களுக்கு என்ன புரியறதில்லை அப்படின்னு சொன்னால், நமக்குள்ள அந்த தகவலை, அந்த தொடர்பை புரிந்து கொள்ளாதவாறு நமக்குள் தடைகள் உருவாகி உள்ளன. அந்த தடைகளை எவ்வாறு களைவது, அது எந்தெந்த தடைகள் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள அதை பற்றின விழிப்புணர்வு வந்து அந்த தடைகளை நீங்கள் விலக்கிவிட்டீர்கள் அப்படின்னு சொன்னால், மீண்டும் இயற்கையாகவே நம்மை தாமாகவே தொடர்பு கொள்ளும் ஆன்மாக்களை இயல்பாகவே புரிந்து கொள்வது எப்படி, இயற்கையாகவே நாம் புரிந்து கொள்ளும் அந்த ஆற்றலுக்கு திரும்ப செல்வது எப்படி அப்படின்றத புரிஞ்சுக்குவீங்க. இதுதான் வந்து இறந்தவர்களிடம் பேசுவது. நீங்கள் பார்க்கக்கூடிய யூடியூப் வீடியோக்கள், அந்த ஆத்மாக்களிடம் பேசுபவர்கள் வந்து இது ஒரு திசை திருப்பல் தான், உங்களுக்கு ஒரு ஞானத்தை அது தராது. புரியுதுங்களா நான் சொல்கிறது? இப்போ இந்த சீரீஸில் வந்து நாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரொம்ப நிதானமாக தெளிவாக எப்படி நமக்குள் இருக்கக்கூடிய அந்த தடைகள், அவர்கள் நம்மை தொடர்பு கொண்ட முயற்சி பண்ணாலும் அதை புரிந்து கொள்ளாதவாறு நமக்குள் இருக்கக்கூடிய தடைகளை எவ்வாறு களைவது அப்படிங்கிறதையும், அதன் பிறகு அந்த தடைகளை களைந்தால் அந்த அன்புக்குரியவர்களுடைய தொடர்பை இயற்கையாகவே பெறுவது எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அழகாக சொல்லிக் கொடுக்குறேன். இது உங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய மைல்கல்லாகவும் அமையும். உங்கள் பிறப்பின் நோக்கத்தை நோக்கி செல்லவும் முடியும். சரிங்களா? இந்த பார்ட் 1ல ஒரு 2 விதமான முக்கிய தடைகளை வந்து நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். சரிங்களா? முதலாவது தடை என்ன அப்படின்னு சொன்னால், அவர்கள் என்னை விட்டு விலகிச் சென்று விட்டார்கள், அவர்கள் இறந்து விட்டார்கள், அவர்கள் என்னுடன் இல்லை, நம்முடன் இல்லை, அவர்கள் நம்மை விட்டு விலகி விட்டார்கள், பிரிந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி இந்த நம்பிக்கைகள். அதாவதுங்க, ஒருத்தங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாலே நம்ம அன்புக்குரியவர்கள் உடனடியாக இதை வந்து நம்ம மந்திரம் போல ஜெபிக்க ஆரம்பிச்சிடறோம். அவன் விட்டு போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாருன்னு, இப்போ எங்கிட்ட இல்லை, என்ன அனாதையை விட்டு போயிட்டாரு, தவிக்க விட்டு போயிட்டாரு, ஏன் போனார், மொத்தத்தில் போனார் போயிட்டாரு பிரிஞ்சிட்டாருங்கிறத நம்ம மந்திரம் போல் ஜெபிக்கிறோம் இல்லையா? இது வந்து உங்கள் வருத்தத்திலிருந்து வரக்கூடிய இயல்பான உணர்வு, என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் பிரபஞ்சத்தினோட பார்வையிலிருந்து பார்க்கப்படும் போது இது உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் முன்னான அந்த அலைவரிசையில் ஒருங்கிணைவுக்கு ஒரு தடையாக மாறுகிறது.
இப்போ நீங்கள் வந்து அவர்களை தொடர்பு கொள்ள வேண்டும்னு உங்களுடைய கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து முயற்சி பண்ணாலும் சப்கான்ஷியஸ் மைண்டில் அவர் உங்களை விட்டு பிரிஞ்சிட்டார் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க. இந்த பூமி வாழ்க்கை என்பது வந்து உங்களுடைய பிரதானமான நம்பிக்கைகளை பிரதிபலிக்கும் ஒரு கண்ணாடி மாதிரி. அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்குள்ளேயே மந்திரம் போல் அவர் என்னை விட்டு போயிட்டார் போயிட்டார் விலகிட்டார் அப்படிங்கிறது வந்து உங்களுக்குள்ள ஒரு ரெசிஸ்டன்ஸை கிரியேட் பண்ணுது, ஒரு தடை. இது எப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு பூட்டு போட்ட ஒரு கதவில் நீங்கள் நின்றுட்டுருக்கிறீங்க, அதை திறக்க ட்ரை பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் திறக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இது இந்த டோர் வந்து தடையாக இருக்குது, இது யாருமே திறக்க முடியலன்னு. ஆனால் நீங்கள் தான் பூட்டியிருக்கிறீங்க. அப்போ என்ன பண்ணணும், கதவை திறக்கணும், முதல்ல பூட்டை ஓப்பன் பண்ணணும், அன்லாக் பண்ணணும். அந்த கதவை அன்லாக் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுற முயற்சி அப்படிங்கிறது வந்து கதவை திறந்து விடும் இல்லையா? அந்த மாதிரி உங்களையும் அறியாமல் உங்களுக்குள் ஒரு தடையை, அந்த பூட்டை, உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் உண்டான தொடர்பை உணரும் ஒரு பூட்டு நடுவில் இருக்குது. அது என்னன்னா, அவர் என்னுடன் இல்லை அப்படின்னு. அதாவதுங்க, ஒருத்தர் இறந்துட்டாருன்னா நம்மோடு இல்லைன்னு தான் நான் சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட, ஆத்மாக்களுக்கு இறப்பு என்பது கிடையாது, அவர்களுக்கு பிரிவு என்பதும் கிடையாது. அவர்கள் எப்போதுமே இருக்கிறார்கள். அவர்களுக்கு பிறப்பு இறப்பு எதுவுமே கிடையாது. அப்படிங்கும்போது அவர்கள் இன்னும் இருக்கிறார்கள் அப்படின்னு நீங்கள் நம்பணும். They are still present, they are still alive, they are eternal அப்படின்னு. ரெண்டாவது தடை, அவர்களை உடம்பாகவும் குரலாக மட்டுமே தான் பார்த்து பழகிறது. அதாவது இப்போ அவங்க உங்கள் அன்புக்குரியவர்கள் உயிரோடு இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவர்களுடைய உடம்பை பார்க்கிறீர்கள், அவருடைய குரலை கேட்கிறீர்கள், அவங்களுடைய அந்த உருவத்தை நீங்கள் வந்து இப்போ நீங்கள் காண்கிறீர்கள் இல்லையா? இப்போ அவர் வேறு ஒரு ஊருக்கு போயிட்டாரு. இப்போ அவரை உங்களால் பார்க்க முடியல. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறீங்க, ஃபோன் பண்ணி எடுத்து பேசுகிறீங்க. பேசும்போது அவரோட குரல் கேட்கிறது. அப்போ உங்களுடைய இதயம் என்ன சொல்லுது, ஆம் அவர் உயிரோடு தான் இருக்கிறார், ஏனால் குரல் கேட்கிறது அப்படின்னு சொல்லி. இப்போ வேறு ஊரில் இல்லை, வேறு ஒரு உலகத்துக்கு போயிட்டார், உடம்பும் கிடையாது. வெளியூர் போனால் குரல் கேட்கலாம், இப்போ அந்த குரலும் கிடையாது. உங்களால் வந்து ஃபிசிக்கல் ப்ரெசன்ஸ் அவரை ஃபீல் பண்ண முடியாது. இப்போ என்னென்னா, உங்களுடைய ஆழ்மனம் இதை வந்து ரெக்கக்னைஸ் பண்ண சொல்லி, அதாவது ஒரு உயிரை இந்த மூன்று நிலைகள் இல்லாமல் ரெக்கக்னைஸ் பண்ண சொல்லி உங்களுக்கு கற்றுக் கொடுக்கல. அப்போ என்ன பண்ணுறீங்க, உருவம் இல்லை, குரலும் இல்லை, அவரோட ப்ரெசன்ஸும் இல்லைங்கும் போது அவர் நம்முடன் இல்லை, அவர் என்னை விட்டு போயிட்டார், அவர் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி பண்ணுறீங்க. ஏன்னா உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு வந்து ஆத்மாக்களை எவ்வாறு உணர்வது அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய நம்பிக்கைகள் இங்கே உங்களுக்கு கற்றுக் கொடுக்கல. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒருத்தர் உயிரோடு இருக்காரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அவரை பார்த்தாலோ, அவர் குரலை கேட்டாலோ, அவர் அசைந்தாலோ இல்லை தொட்டாலோ அப்பத்தான் அவர் உயிரோடு இருக்காருன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அவர் வெறும் உடம்பு மட்டுமல்ல, அவர் வெறும் குரல் மட்டுமல்ல, அவர் ஒரு ஆத்மா. They are consciousness. Consciousness அப்படிங்கிறதுக்கு அழிவே கிடையாது. அது ஒன்று ஒரு உருவத்திலிருந்து இன்னொரு உருவத்துக்கு மாறலாம், இல்லைன்னா உருவத்திலிருந்து உருவமற்ற தளத்திற்கு மாறலாம். ஆனாலும் உருவமற்ற தளத்தில் இருந்தாலும் அவர்களை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும், ஒரு உள்ளுணர்வின் மூலம் தொடர்பு கொள்ள முடியும். நீங்கள் அவர்களுடைய அலைவரிசைக்கு டியூன் பண்ணீங்கன்னா.
இப்போ நான் என்ன பார்க்குறீங்க, நான் இந்த ஒரு சிகப்பு கலர் ஷர்ட் போட்டிருக்கேன். இப்போ இந்த சட்டையை மாற்றிட்டேன்னா நான் இல்லை அப்படின்னு ஆயிடுமா? அப்போது என்னோட எசன்ஸ் அப்படிங்கிறது என்ன? இந்த சட்டை அல்ல, சட்டைக்கு பின்னால் இருக்கக்கூடிய என்னுடைய நான் அப்படிங்கிற அந்த நிஜம் தானே. அந்த நான் அப்படிங்கிற நிஜம், உங்கள் அன்புக்குரியவர்களுடைய நிஜம் இப்போதும் இருக்கிறது. அப்போ இதிலிருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? அவர்கள் இல்லை, என்னை விட்டு போயிட்டாங்கன்ற சப்கான்ஷியஸ் பிலீஃபு தடையை ஜாஸ்தி பண்ணிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி அவர்களை வெறும் உடலாகவும் குரலாகவும் வந்து பார்த்து பழகக்கூடிய அந்த மனோபாவத்தில் மாற்றம் தேவை. இந்த 2 தடைகளை விளக்க முடியுமா? விளக்குனீங்கன்னு சொன்னால் நீங்கள் முதல் 2 தடைகளை விளக்குகிறீர்கள், அதை கடந்து நீங்கள் செல்கிறீர்கள். தொடர்பு என்பது இயற்கையாகவே நடைபெறும் அந்த தொடர்புக்குள் மீண்டும் நுழைகிறீர்கள். அடுத்த பார்ட்டில் எப்படி உங்களுக்கும் அவங்களுக்கும் உண்டான அந்த அலைவரிசை ஒருங்கிணைவை கொண்டு வரது அப்படிங்கிறத நான் சொல்லிக் கொடுக்குறேன். சரிங்களா? இது 4 பார்ட் இருக்கும். அடுத்தது நம்ம 2வது பார்ட், 3வது 4வது பார்ட் அப்படிங்கிறது இன்னும் ஆழமாக சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். சரிங்களா? இதை நீங்கள் தயார் பண்ணிட்டீங்கன்னு சொன்னாலே உங்கள் அன்புக்குரியவர்கள் உங்களை தொடர்பு கொள்ளும் போது நீங்கள் அதை புரிந்து கொள்ளும் தன்மையை இயல்பாகவே இருப்பீர்கள். அந்த பிரிவு அப்படிங்கிற மனநிலையும் வந்து என்னன்னு சொன்னால் உங்கள் ஆன்மீகத்தினோட பரிணாம வளர்ச்சிக்கு மாறும். மரணம் என்பதே ஒரு மாயை அப்படின்னு சொல்லி ஆத்மாக்கள் இறக்கின்றனன்னு. சித்தரை மட்டும் இன்னைக்கு நீங்கள் வந்து சித்தரை போய் வழிபட்டுட்டு இருந்த நீங்கள் அவர் ஜீவசமாதி அடைந்ததுக்கு பிறகு மீண்டும் அவரோட தொடர்பை பெறுவதில் ஒரு சவால் இருக்குது. காரணம் அது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மனத்தடை மற்றும் சில தடைகள். அது மாதிரி தான் நீங்கள் இதை பார்க்கணும். மீண்டும் அந்த தடைகளை விளக்குனா அந்த அருவமாக இருக்கக்கூடிய அந்த சித்தரை வந்து உங்களால் எப்படி தொடர்பு கொள்ள முடியுமோ அந்த மனநிலைக்கு நீங்கள் திரும்பும்போது மனிதன் ஆத்மா அப்படின்றதுக்கு உண்டான அந்த இடைவெளி என்பது குறைந்து ஒரு பிரிட்ஜ் உங்களுக்குள்ள ஃபார்ம் ஆகிடும். சரியா? இந்த பார்ட் உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்துருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த 2 தடைகள் உங்கள் மனதிற்குள்ளே இருக்கா இல்லையான்னு நீங்கள் தான் கேட்டுக்கணும். புரியுதுங்களா? Thank you very much for your time. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி.